உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார் திருவள்ளுவர். விவசாயி சேற்றில் கால் வைத்தால்தான் நம்மால் சோற்றில் கை வைக்க முடியும். காலையில் தொடங்கி நாள் முழுவதும் கடினமான உழைப்பை செலுத்தும் விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் அளித்து அவர்களுடைய வாழ்வாதாரம் மற்றும் வாழ்க்கை தரத்தை உயர்த்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. விவசாய கூலி தொழிலாளர் பற்றாக்குறை நிலவி வரும் நிலையில் வேளாண் இயந்திரமயமாக்கலுக்கு விவசாயிகள் மாறி வருகின்றனர். இந்த நிலையில் விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய வேளாண் இயந்திரங்கள் மற்றும் சூரிய சக்தி உபகரணங்களுக்கு மத்திய அரசு கடந்த செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஜிஎஸ்டி வரியை பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைத்துள்ளது. இந்த அறிவிப்பு விவசாயத்தை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்லும் மிக முக்கியமான நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு எடுத்துள்ள ஜிஎஸ்டி வரி குறைப்பு நடவடிக்கையால் நாற்பது ஆயிரம் முதல் ஒரு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை வேளாண்மை இயந்திரங்களுக்கான விற்பனை தொகை குறைந்துள்ளதாக கூறுகிறார் விநியோகிஸ்தர் சண்முகம்.
டிராக்டர் மட்டும் இல்லை, டிராக்டரோட வர அட்டாச்மெண்ட்ஸுக்கும் குறைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக பன்னிரெண்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட்டாக குறைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக இது மலிவாக கிடைக்கிறதுனால மக் விவசாயிகள் மிகவும் உற்சாகத்தோடு வந்து எடுக்கிறதுக்கு விரும்புகிறாங்க. ஆக்சுவலாக போஸ்ட்போன் பண்ணி எடுக்கிறவங்க கூட இப்போயே எடுத்துடலாம், பொங்கலுக்கு எடுக்கிறவங்க இப்போயே எடுத்துடலாம், விலை குறைஞ்சிருக்குன்னு நிறைய பேர் வந்து இங்கே வந்து எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக நெல் அறுவடை இயந்திரம் இந்த சீசன் வர்றதுனால, இந்த சீசன்லேயே கொடுத்ததுனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க அவங்க. அவங்க வெளியே போய் அறுவடை செய்யும் போதும் அங்கே ஒரு க கன்செஷன் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு நன்றாக அமைந்துள்ளது.
ஜிஎஸ்டி வரி குறைப்பால் விவசாயிகளுக்கு பயன் கிடைத்துள்ள நிலையில் விற்பனையாளர்களுக்கும் அவர்களுடைய முதலீடு குறைவதால் வேளாண் இயந்திரங்களுக்கான கொள்முதல் மற்றும் வணிக வாய்ப்பும் அதிகரித்துள்ளது. விவசாயத்திற்கான செலவுகளை குறைத்து விவசாயிகளுக்கான லாபத்தை அதிகரிக்கும் வகையில் உயிரி பூச்சிக்கொல்லிகள் மற்றும் நுண்ணூட்ட சத்துக்கள் மீதான ஜிஎஸ்டி வரியும் குறைக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தின் ஊரக பகுதிகளான கன்னங்குறிச்சி, வாழப்பாடி, ஆத்தூர், ஓமலூர், சங்ககிரி உள்ளிட்ட விவசாயத்தை பிரதான தொழிலாக கொண்டுள்ள கிராமங்களில் விவசாயிகள் மத்தியில் அரசின் நடவடிக்கைக்கு அமோக வரவேற்பு கிடைத்து வருகிறது. விவசாயிகளுக்கான தீபாவளி பரிசாக வேளாண் இயந்திரங்களுக்கான ஜிஎஸ்டி வரி குறைப்பை நினைப்பதாக விவசாயிகள் கருத்து தெரிவித்தனர்.
வந்து சிறு விவசாயிகள், ஒரு வ ஒரு வசதி இல்லாத ஒரு விவசாயி இதெல்லாம் வாங்குறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருந்தது. இன்றைக்கி வந்து ஜிஎஸ்டியை வந்து நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பன்னெண்டு பர்சன்ட் இருந்த ஜிஎஸ்டியை அஞ்சு பர்சன்ட்டாக குறைச்சிருக்காரு. இதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருவி வாங்குறதுக்கு சாதாரணமாக ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்குமே குறையுது. அதனால் ஒரு சாதாரண விவசாயி கூட இதை வாங்கி பயனடைய முடியும்.
வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்த நேரத்தில் இப்போ நமக்கு வந்து ஜிஎஸ்டியில் வந்து நமக்கு குறைச்சதுனால எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு செய்திக்கு அது வாங்குறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. இந்த வருஷம் நிறையா வாங்காதவங்க வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க.
விவசாயத்திற்கான அடிப்படை செலவுகள் குறைவதால் நாட்டின் முதுகெலும்பாக திகழும் விவசாயிகளின் வாழ்க்கை தரம் உயர்வதுடன் அடுத்த தலைமுறையையும் விவசாயத்தை நோக்கி கொண்டு வருவதற்கான வாய்ப்பை மத்திய அரசு உருவாக்கியுள்ளது. சிறு விவசாயிகளும் வேளாண் இயந்திரங்களை வாங்க அதிக அளவில் ஆர்வம் காட்டுவதால் விளைபொருட்கள் உற்பத்தி அதிகரிக்கும் என வேளாண் வல்லுநர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.